நான் தவிர்க்கப்படுவேன் என்பதை நான் எண்ணி பார்க்கவில்லை. என்னுடைய சமுதாயம் எப்படி கேவலப்படுத்தப்படுகிறது, என்னுடைய சமுதாயம் எப்படி அப்புறப்படுத்தப்படுகிறது, என்னுடைய சமுதாயத்தினுடைய கோரிக்கைகள் எப்படி நிராகரிக்கப்படுகின்றன அப்படிங்கிற ஒவ்வொரு கட்டத்திலையும் நான் பார்த்துட்டே தான் இருக்கிறேன்.
ம். ம். ம்.
பார்த்துட்டே இருந்து என்னால் தாங்க முடியலை. இதற்கு மேல் தாங்கினால் நான் குற்றவாளியாகி விடுவேன், என் சமுதாயத்துக்கு ஒன்றுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு நினச்சிருப்பேன்.
ம். ம்.
ஆனால் சொல்ல மறப்பதும் குற்றமே, சொல்வது மட்டும் குற்றமல்ல, சொல்ல மறப்பதும் மறுப்பதும் குற்றமே.
ம். சொல்ல மறக்காதீங்க. ம்.
நான் பொள்ளாச்சி ஐக்கிய ஜமாத்தினுடைய தலைவராக பணியாற்றி வருகிறேன்.
ம்.
67 பள்ளிவாசல்கள் என்னுடைய இயக்கத்திலே உறுப்பினராக இருக்கிறார்கள் இப்போவும்.
இப்பவும். ம்.
அப்ப இந்த சமுதாயத்தை நான் இதை சொல்லணும் இல்லை, இந்த சமுதாயத்தை காப்பாற்ற வேண்டிய கடமை என்னிடம் இருக்கிறது.
ம்.
அதனால் வேறு வழி இல்லாமல் இந்த புக்கை போட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இதற்கு முன்னால் எத்தனை எத்தனை பேர்த்த கூட்டிட்டு போய் Stalin உக்கு முன்னால, துரைமுருகனுக்கு முன்னால நிறுத்தி நிறுத்தி ஏதாச்சும் எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு பிரதிநிதியே மறுக்கிறீங்க, 3.5% கலைஞர் கொடுத்தாரு, அதை கூட நீங்க தர மாட்டேங்கிறீங்களே அப்படின்னாக்கா எந்த விதமான சலனமும் இல்லாமல் பார்க்கலாம் போ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை தான் கடந்த 15 ஆண்டு காலமாக இருக்கிறது.
ம். ம்.
இது எப்படி இன்னும் பொறுத்து கொள்ள முடியும்? அதனால்தான் இந்த வெடித்து கிளம்பியே தான் இந்த புத்தகம் அள்ளி கொடுக்கும் இஸ்லாமியை கிள்ளி எறிந்த திமுக.
சரி, என்ன கிள்ளி எறிந்து இருக்கிறாங்கன்றது என்ன, எந்த அடிப்படையில் நீங்கள் சொல்றீங்க? என்ன அவங்க கொடுக்கலன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
திராவிட முன்னேற்றம் ஆரம்பிக்கப்பட்டு 75 ஆண்டுகள் ஆகிவிட்டது.
சரிங்க ஐயா.
எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் நீங்கள் இஸ்லாமிய சமுதாயத்தின் உருவாக்கி இருக்கிறீர்கள்?
திமுகவுக்குள்ளே கேட்குறீங்களா இல்லை கூட்டணி?
திமுக கூட்டணியை விட்டுருங்க, திமுகவை பற்றி தான் பேசுகிறோம்.
ம். ம்.
திமுக, ஆமாம், திமுகவை பற்றி பேசுகிறோம்.
ஏன்னா நீங்கள் திமுகவில் தான் இருக்கீங்க. ம்.
எத்தனை பேர்? வெறும் மூன்றே மூன்று பேர் 75 ஆண்டுகள்ல.
இத்தனை ஆண்டுகளில் 49லேருந்து இந்த நிமிடம் வரைக்கும் சொல்கிறீங்க.
75 ஆண்டுகள்ல
52ல் தான் தேர்தலை வந்து 57 தேர்தலில் நிற்கிறாங்க. அதுலேருந்து கணக்கு வச்சுக்கலாம்.
கணக்கு வச்சுக்கலாங்க.
அப்பா, வெறும் 3 பேர் திமுகவுக்குள்ளே சொல்ல வரீங்க.
அதுல 3 பேர் தான். அதுலயும் ஒரே ஒரு நபருக்கு முகமது சபிக்கு வேலூர்ல கொடுத்தார்கள்.
ம்.
குறைபட்ட காலம் 18 மாசம் தான்.
ம். பிறகு
அது ஒருத்தர் இறந்து போயிட்டாரு, பாக்கி இருக்கு 18 மாசம், நீ வந்து இருந்துக்கப்பான்னு சொல்லி முகமது சஹி கொடுத்தாங்க.
ம்.
அதையும் சேர்த்து தான் சொல்றேன்.
ம்.
இன்னும் சொல்ல போனா 2.25 MP தான் நீங்க கொடுத்துருக்கீங்க.
அவர் ரெண்டாவது நபர் அப்ப. ம்.
18 மாசம் தானே இருந்திருக்காரு, அப்ப 2.25 MP தானே.
ம். ம்.
ஆனால்
ம்.
எம்ஜிஆர் ஆரம்பித்த அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் 35 ஆண்டுகளில் 4 எம்பியை கொடுத்தாங்க
ம். இஸ்லாமிய மக்களுக்கு 75 ஆண்டு காலத்தில் வெறும் 2.25 இவங்க, 35 ஆண்டு காலத்தில் 4 எம்பிஏ இஸ்லாமிய மக்களுக்கு எம்ஜிஆர் கொடுத்ததா சொல்கிறீங்க.
இஸ்லாமிய மக்கள். 2.25. ஆமா,
சரிங்க ஐயா. ஆ.
97 மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் 98 மாவட்ட அமைப்புகள் இருக்கிறது.
ம். சரிங்க.
அதுல வெறும் மூணே மூணு பேர் தான் இஸ்லாமிய மாவட்ட செயலாளர்கள் இன்னைக்கு தேதிக்கு.
இன்னைக்கு தேதிக்கு. ம்.
அதுல ஒருவர் முபாரக், நீலகிரி முபாரக், கால் ஊனமுற்றவர்.
ம்.
55 ஆண்டு காலமாக இந்த கட்சிக்காக உழைத்து வரக்கூடியவர், அவருக்கு என்ன கொடுத்தீங்க?
ம்.
ஒரே ஒரு தடவை எம்எல்ஏ போஸ்ட் கொடுத்தீங்க, அதில் கொறடா கொடுத்தீங்க.
ம்.
இன்னைக்கு அவர் எந்த பதவியும் இல்லாமல் இருக்கிற வெறும் மாவட்ட செயலாளர் இருக்கிறார். ஏன் அவருக்கு ராஜ்யசபா கொடுக்கக்கூடாதா?
ம்.
ஏன் இதே வந்து பாராளுமன்ற தொகுதியில் ஒரு வேட்பாளர் அறிவித்திருக்க கூடாதா? யாரையோ கோவையில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற தொகுதியிலே எங்கேயோ இருந்தோ வந்த கணபதி ராஜ்குமார் என்கிற அகில அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு போன ஆண்டு இருந்து இப்பொழுது வந்து சேர்ந்திருக்கக்கூடிய அந்த நபருக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க.
ம்.
முபாரக் கொடுக்கக்கூடாதா?
ம். ம். ம்.
கிட்டத்தட்ட 2.5 லட்சம் இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய தொகுதி அல்லவா?
ம்.
சுலபமாக ஜெயிக்க வேண்டிய தொகுதி அல்லவா? முபாரக் அப்படி ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாதா?
ம்.
ஆனால் இன்று நீங்க திண்டுக்கல் முபாரக்கை தோற்கடிக்கிறதற்காக எல்லாமே கங்கணம் கட்டுக்கொண்டு வேலை செய்கிறீர்கள் நீங்கள்.
ம்.
ஏன் ஒரு இஸ்லாமியன் வந்துவிடக்கூடாது என்பதற்காக. உங்களை வேட்பாளர் பட்டியலை பார்த்தாலே தெரியுது, 2019லயும் இஸ்லாமியர்கள் இல்லை வேட்பாளர்கள், 2024லயும் இப்ப இல்லை.
ம்.
அப்போ உங்களுடைய மறைமுகமான ரகசியமான எண்ணம் என்ன, திட்டம் என்ன, எண்ணம் என்ன, திட்டம் என்ன?
அதுதான் நானும் கேட்குறேன், என்ன ரகசியம், என்ன திட்டம்? அதை தான் நான் உங்கள் கேள்வியாக வைக்கிறேன், சொல்லுங்க, என்ன காரணம்?
ஆமா சொல்லுங்க, என்ன காரணம்?
ம்.
தோழமை கட்சி, தோழமை கட்சி மும்முனை போட்டி அப்படிங்கிறாங்கல்ல தமிழகத்துல.
ம்.
மும்முனை போட்டி கிடையாது, இருமுனை போட்டி தான்.
ம். யார் யாருக்குன்றீங்க?
திமுக, அதிமுக.
ம். பாரதிய ஜனதா கட்சி.
அவங்க திமுக கூட இருக்காங்க,
ம். அப்போ திமுகவும் பாரதிய எப்படி எதை வச்சு சொல்றீங்க?
அவங்க திமுக கூட தான் இருக்கிறாங்க.
பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவும் இஸ்லாமிய சிறுபான்மை மக்களை பாதுகாப்பதற்காக பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவா உள்ள நுழைந்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் நிற்கிறோன்றாங்க.
பொய் பொய் அப்படின்னா நீ 21 பேர்த்துல வந்து 10 பேர்த்த இஸ்லாமியர் நிறுத்தி இருக்கணும், செய்யல.
அது எப்படி பொய்ன்னு, எப்படி பொய்ன்றீங்க? ம். ம்.
19 நிறுத்தி இருக்கணும், நிறுத்தல.
ம்.
வாணியம்பாடி பை எலெக்ஷன்ல தமுமுக நின்று தோற்ற இடத்துல மீண்டும் நடந்தபோது இடைத்தேர்தலில் அந்த பதவியில வந்து அந்த தொகுதிக்கு ஒரு இஸ்லாமியர்கள் போடாமல் ஒரு மாற்று சமுதாயத்தை போட்டு நீங்கள் வந்து ஜெயித்தீர்கள்.
ம்.
இதுல என்னென்ன நீங்க மறுக்கப்பட்டிருக்கிறது என்றால், தோழமை கட்சி கொடுத்த அந்த தொகுதியும் கொடுக்கல, அதிகப்படியான இஸ்லாமியர்கள் கூடிய அந்த இடத்துலையும் நீங்க வந்து ஒரு இஸ்லாமிய போட்டியிட அனுமதிக்கல திமுக.
ம். திமுகவில் இருக்கிற சில திமுகவினர். ம்.
அப்ப இதெல்லாம் என்ன ரகசியமான ஒரு உடன்பாடு உங்களுக்கும் பிஜேபிக்கும் இருக்கிறது.
ம்.
Annamalai க்கு எதிராக